போ இன்று நீயாக வா நாளை நாமாக, நாம பார்க்காமலே ஒன்னும் பேசாமலே ஒன்னா எல்லாம் கூத்தாடுதே லலலலா ஓ தாரே தனநே லா ஓ தாரே தனனே போ இன்று நீயாக வா நாளை நாம தனியாவே இருந்த வெறுப்பாகி போச்சு நீ வந்ததால ஏ சோகம் போச்சு பெருமூச்சு விட்டே சூடான மூச்சு வா வாசம்பட்டு ஜலதோசாச்சு மெதுவா மெதுவா நீ பேசும்போது சோகமா, சோகமா, நான் கேட்கிறேன் ഇത് സാറ കാത്ത് പക്കം പാത്തു യഥാകാണ്ടി ഒരു സാത്ത് സാത്ത് ലള ലാ ല ഉം താറേതേ ലള ലള இன்று நீயாக வா நாளை நமாக